விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த Bala தன்னுடைய மகனின் படிப்பிற்காக உதவி கேட்ட பெண் ஒருவருக்கு எதிர்பார்க்காத வகையில் உதவி செய்திருக்கிறார். விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான Bala தற்போது பெரிய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதோடு திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார். அதே நேரத்தில் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் தன்னால் முடிந்த வரையில் பிறருக்கு உதவிகளையும் செய்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் Captain புரட்சி கலைஞர் விருது பாலாவிற்கு கிடைத்தது. அந்த விருதை எடுத்துக்கொண்டு Vijayakanth நினைவிடத்திற்கு சென்று Bala ஆசி வாங்கினார். அப்போது அங்கு தன்னுடைய மகனோடு வந்த ஒரு மாணவனின் தாய் தன்னுடைய மகனுக்கு 11ஆம் வகுப்பு படிப்பதற்கு தன்னால் பணம் கட்ட முடியவில்லை என்று உதவி கேட்க உடனே தன்னிடம் இருந்த அனைத்து பணத்தையும் எடுத்து கொடுத்தார் Bala. இதை கண்டு அந்த தாய் கண்ணீர் மல்க பாலாவிற்கு நன்றி தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே Bala செய்யும் உதவிகளை பார்த்து பலரும் இவரை குட்டி ராகவா லாரன்ஸ் என்று அழைத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இப்போது பாலாவும் ராகவா லாரன்ஸுடன் இணைந்து மாற்றம் என்ற சேவையை செய்து வருகிறார். ஆனாலும் தான் வெளியே போகும் இடத்தில் கூட தன்னிடம் உதவி கேட்கும் நபர்களுக்கு Bala உதவி செய்வது குறித்து பலரும் அவரை பாராட்டி வருகிறார்கள்.
என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போ.
கண்டிப்பா அடிக்கும். பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை.